திரையுலகில் நடிகைகள் மட்டுமல்ல, நடிகர்களும் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள் என நடிகை ஷனம் ஷெட்டி பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். கொல்கத்தா மற்றும் கிருஷ்ணகிரி பாலியல் வன்முறை சம்பவங்களை கண்டித்து சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி கோரி நவீன நங்கையர் ஃபவுண்டேஷன் சார்பில் நடிகை ஷனம் ஷெட்டி சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் மனு அளித்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த நடிகை ஷனம் ஷெட்டி, பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்றும் அப்போதுதான் பெண்களை தொட பயப்படுவார்கள் என்றும் கூறினார்.
ஒரு வாரத்திலேயே பார்த்தீங்கன்னா 4 ரேப் கேசஸ் வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். எங்கேயோ கோல்கட்டாவில் நடந்த ரேப்பை பற்றி நம்ம இங்கே எதுக்கு ப்ரொடெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு டிஎன்ல நேற்று, கிருஷ்ணகிரியில் நேற்று 13 ஸ்கூல் பொண்ணுங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. யார் கல்பிரிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ஸ்கூல் பிரின்சிபலே தான். இருக்கிற சேஃப்டி மெஷர்ஸ் பத்தாது, இருக்கிற பனிஷ்மெண்ட்ஸ் தண்டனை வந்து ரொம்ப சிவியராக இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் கொடுத்தாதான் இன்னொரு வாட்டி எவனும் ஒரு பொண்ணை கன்சென்ட் இல்லாமல் தொடர்றதுக்கு 1000 வாட்டி யோசிப்பான்.
மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகார் அருகே அதிமுக ஆட்சியில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்ட சுந்தரப்பாடி மீன் இறங்கு தள திட்டத்திற்கு விடியா திமுக அரசு ஸ்டிக்கர் ஒட்டி திறப்பு விழா நடத்தியுள்ளது. சுந்தரப்பாடி கிராமத்தைச் சேர்ந்த மீனவர்களின் வசதிக்காக முட்டுக்கரணை ஆற்றில் மீன் இறங்கு தளம் மற்றும் வலை பின்னும் கூடம் அமைக்க வேண்டுமென கடந்த அதிமுக ஆட்சியில் அப்போதைய சட்டமன்ற உறுப்பினர் எஸ். பவுன்ராஜ் அப்போதைய முதலமைச்சர் edappadi k. palanisamy க்கு கோரிக்கை விடுத்தார். அந்த நியாயமான கோரிக்கையை ஏற்று 10 கோடியே 40 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிலையில் தேர்தல் காரணமாக டெண்டர் விடும் பணிகள் தாமதமானது. இந்த நிலையில் விடியா திமுக அரசு ஆட்சிக்கு வந்த 3 வருடங்கள் கழித்து அந்த திட்டத்தை நிறைவேற்றி வழக்கம் போல் ஸ்டிக்கர் ஒட்டி திறப்பு விழா நடத்தியது.